நைட்டில் அவ்வளோதான் கிடைக்கும்.
விளாங்காட்டூர் யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். நான் வந்து இருபத்தி ஒம்பதாம் தேதி இங்கேருந்து இதே சங்கரதிக்கோட்டை முனியாவிலேருந்து சபரிமலை நோக்கி பயணப்பட்டோம்.
எனக்கு ஒரு
கண்ணுக்கு தெரியாத சபரிமலை ஐயப்பன் எங்களை கூட்டிகிட்டு போனாலும் கண்ணுக்கு தெரிஞ்ச எங்களுக்கு சபரி ஐயப்பன் எங்களுடைய டிரைவர் தான். இவர் தான் எங்களை வந்து நாங்கள் இது தூங்கிட்டு இருந்தால் கூட இவர் தூங்காமல் வந்து ஒரு அஞ்சு நாளாக எங்களை ஓட்டிகிட்டு போய் சபரிமலையை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். அப்படி நல்ல டிரைவர் இந்த ராஜகோபால். நம்ம எல்லாரும் டிரைவரை மறந்துடுறோம், மேக்சிமம் இறங்கி போயிட்டே இருப்போம். எல்லாரும் வந்து இந்த சேனலை பார்க்குறவங்க டிரைவருக்கு ஒரு thanks, ஒரு நன்றி சொன்னால் எல்லாருக்கும் வந்து ஒரு டிரைவருக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷம் உற்சாகம் இருக்கும். அதனால தான் இந்த வீடியோ பகிர்றேன். டிரைவர் தான் நமக்கு முக்கியம் முதல்ல ஐயப்பனே, அதன் பிறகு தான் நம்ம ஐயப்பன். அதனால் எல்லாரும் டிரைவரை வந்து என்னைக்கு வந்து மதித்து அவருக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு போங்க. அதனால தான் சேனலை பதிவிடுறேன். Super driver. அந்த மலையில் கீழ்ச்சி இறங்கும் போது ஒரு பிரச்சனை வந்துச்சு எங்களுக்கே. நாங்கள் இறங்கவே இல்லை வண்டியை விட்டு. ஆனால் இவரே கஷ்டப்பட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டார். பிரச்சனை வந்தாலும் கூட சமாளிக்கக்கூடிய நல்ல டிரைவர் ராஜகோபால், தேவோட்டு டிரைவர். அவர் என்னுடைய சார்பாக இந்த ஒரு ஐநூற்றி ஒன்று கிஃப்டாக கொடுக்குறேன். நீங்கள் தான் சொல்லணும், சொல்லுங்க. டிரைவர் எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு?
Thanks.
வச்சுக்க எந்த தெரியும்.
ஆ.
எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு?
பன்னெண்டு வருஷம்.
உங்கள் வண்டி அது சொந்த வண்டி.
ராஜமங்கலம்.
ஆனால் பரவாயில்ல, நல்லா வண்டி இருந்து. ஆனால் இவரே புக் பண்ணுங்க, நீ கூட்டி போயிடுறாரு, எந்த பிரச்சனையும் இல்லை. ரொம்ப நன்றி ஐயப்பா, உங்களுக்கு தான் பஸ்ஸு புழு வேணும். ஓகே, நன்றி.